மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி திமுக சார்பாக இரட்டை மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் ஊமச்சிகுளம் பகுதியில் இன்று நடைபெற்றது. போட்டியினை மதுரை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மதுரை, தேனி, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வந்திருந்த மாடுகளும் குதிரைகளும் போட்டிகளில் பங்கு பெற்றன. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.